ஆகாபிட்ட சொல்றாரு, நீ பாகால் தீர்க்கதரிசிகள் 400 பேரை வரவை, கர்மேல் பர்வதத்தில் நிறுத்து, அங்க வந்து இன்னைக்கு நான் கர்த்தர் யார் என்பதை காண்பிப்பேன் உங்களுக்குன்னு சொல்லி காமிக்கிறார். நீங்க ஒரு ரெண்டு காளையை தெரிந்து கொண்டு ஒரு காளையை வெட்டி சந்து சந்தா வெட்டி அக்கினியால உத்தரவு தெய்வமே தெய்வம்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போறார். அப்ப அவங்க காலையில இருந்து மதியம் வரைக்கும் அவங்களுடைய தேவனை கூப்பிடுறாங்க. அந்த எங்கேயுமே ஒரு காரியமும் நடக்கல, ஒரு அற்புதமும் நடக்கல. ஆனா எலியா வந்து ஒரு மேடையை செப்பனிட்டு அதுக்கு இஸ்ரவேல்னு பேரிட்டு அதுக்கு வாய்க்கால்கள்லாம் அணைச்சி தண்ணி எல்லாம் ஊத்தி அங்க சந்து சந்தா வெட்டி அந்த காளையை பலியிட செய்யறாரு. அக்கினியால என்னை கேளுங்க ஆண்டவரே, ஒரு கேரண்டி போறாரு. என்ன கேரண்டி? 37ஆம் வசனம் மட்டும் படிங்க. கர்த்தாவே, நீர் என் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் எங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான்.
கர்த்தாவே, நீர் தேவனுடைய கர்த்தர் என்றும் தேவரீர் எங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும்.
அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிலிருந்து தண்ணீரையும் நக்கி போட்டது.
அக்கினி இறங்கி கற்களையும் மண்ணையும் வாய்க்காலில் இருந்து தண்ணீரையும்
பாருங்க, கற்கள் கூட மிஸ்ஸிங் ஆகல, தண்ணீர் மிஸ்ஸிங் ஆகல, மண்ணு மிஸ்ஸிங் ஆகல, இது எல்லாமே பட்சித்து போட்டது. அப்ப அதுதான் அக்கினி. கர்த்தருடைய அக்கினியின் அபிஷேகம் எப்படிப்பட்டதுங்க? சரி, இது ஒரு சைடு. ஆனா ஜனங்களை காக்கும்படிக்கு நீங்க எந்த அளவுக்கு குந்தி குந்தி நடப்பீங்க? கர்த்தர் தெய்வமானா கர்த்தரை பின்பற்றுங்க, பாகால் தெய்வமானா பாகாலை பின்பற்றுங்க. அப்ப கர்த்தரை பின்பற்றுகிற ஒரு அபிஷேகம் யாருக்கிட்ட தான் இருக்குதுன்னா, சரியா தேவனுடைய அக்கினியின் அபிஷேகத்தை பெற்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு இருக்கு. இன்னைக்கு எலியா போல ஒவ்வொரு ஊழியக்காரனையும் ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்பி ஆண்டவர் ஊழியம் செய்ய வைக்கிறார். ஆனா எதற்காக என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்களும் போய் வேற இடத்துல ஊழியம் செய்ய போறீங்கன்னா அந்த ஜனங்களை காக்கும்படிக்கு தான் உன்னை அனுப்பி விடுகிறார். உனக்கு இந்த அபிஷேகத்தை எதற்காக கொடுத்து வச்சிருக்கிறார்னா அந்த ஜனங்களை காக்கும்படிக்கு தான். இன்னைக்கு அந்த ஜனங்களும் யாரை தான் சேவிக்கணும்? கர்த்தரை தான் சேவிக்கணும். கர்த்தருடைய அபிஷேகம், அக்கினியின் அபிஷேகம் எப்படிப்பட்டதுன்னா நுகத்தை முறிக்குன்னு தான் பாக்குறோம். என்னென்ன நுகத்தை முறிக்கும்? கற்களை போல பாறாங்கல்ல போல உங்க வாழ்க்கையில இருக்கிற பெரும் பிரச்சனைகள், மண்ணு போல எப்பொழுது திணுங்கி போய் கிடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் அது வந்து அழிச்சு போடும். புரியுதுங்களா? தேவனுடைய அக்கினியின் அபிஷேகத்தை நீங்களும் நானும் பெறணும். இன்னைக்கு வந்து ஊழியக்காரங்களை அநேக சபைகளை பார்த்தா ரொம்ப கேலி பண்ணுவாங்க. இன்னைக்கு அவங்க கரத்துல என்ன கொடுக்கப்பட்டிருக்குங்க? இந்த ஜனங்களை விடுவிக்கிற அபிஷேகத்தை அந்த ஊழியக்காரங்கள்ட்ட தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஊழியக்காரங்களை மதிக்க வேண்டிய நேரத்துல மதிக்கணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் மாறி போய் இன்னைக்கு அதற்கு நிகரா கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருத்தவன் தான், மிகாயா மட்டும்தான். ஆனா கள்ள தீர்க்கதரிசி எவ்வளவு பேர் கிளம்பிட்டான்? 400 பேர் கிளம்பிட்டான்.
400 பேர்.
இன்னைக்கு கர்த்தருடைய தீர்க்கதரிசின்னு பார்த்தா கொஞ்சம் கூட்டம் தான் இருக்கும். ஆனா அவங்க மூலியமா ஒரு பெருங்கூட்டம் பாதுகாக்கப்படும். அங்க இஸ்ரவேல் ராஜா, மோவாப் ராஜா, யோசபாத் ராஜா, 3 நாட்டு போர் வீரர்களும் காக்கப்பட்டது போல இங்க அநேக பேர் காக்கப்படுவாங்க. ஆனா அந்த ஒரே ஒரு சின்ன கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிற ஒரே ஒரு தீர்க்கதரிசி வார்த்தையை தான் நம்ம கவனிக்கணும். அப்ப அந்த 400 தீர்க்கதரிசி பல நேத்தி ஒருத்தர் சொல்றாரு, படம் பாருங்க, சினிமால நடிங்க, சினிமால பாட்டு பாடுங்க, அப்படி இப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு நாள் மலர்ந்து உலர்ந்து போகிற இந்த புஷ்பத்துக்கே இப்படி உடுத்து வைப்பார். ஆனாலும் எதையோ எதுக்கோ கம்பேர் பண்றாரு. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு கர்த்தருடைய வார்த்தையெல்லாம் அசுத்தப்படுத்துகிற எந்த ஒரு மனுஷனையும் தீர்க்கதரிசியா ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த ஜான் ஜெபராஜ்ன்ற ஒரு ஐயாலாம் என்ன செய்யறாருங்க, பல விதமான கெட்டப்ல வந்து அந்த சினிமா கெட்டப்போட தாண்டி ரேப் மியூசிக் எல்லாம் கண்ணாமண்ணான்னு பயன்படுத்தி இளைஞர்களை வஞ்சிக்கிற ஒரு காரியம்லாம் இந்த காலத்துல நடக்குது. இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை கிடையாது. கர்த்தருடைய வார்த்தைனா எதுனா, அந்த சத்தியத்தை சத்தியமா சொல்லுகிறான் பாத்தீங்களா, அதன்படி நடக்கிறான் பாத்தீங்களா, அதுக்காக வரான் பாத்தீங்களா, அதற்காக ஓடுகிறான் பாத்தீங்களா. எலியா போல ஒரே ஒரு ஆள் தான் ஆண்டவரே நான் இருக்கிறேன், அவனையும் அந்த உயிருக்கு 400 தீர்க்கதரிசி இருக்கான் அவங்கள்ட்ட, அவங்க ஆளுங்க அதை பத்தி கவலைப்படல, என் உயிர் கர்த்தர்ட்ட இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில வந்து ஊழியம் செய்யறான் பாத்தீங்களா. அந்த ஊழியக்காரனை தான் நம்பணும். அல்லேலூயா. இப்ப நீங்களும் நானும் எப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை நம்பி போறோம், அதுதான் முக்கியம். இன்னைக்கு உங்க ஊற்றுகள் எல்லாம் நிரம்பி வழியணும்னா கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும், மனுஷிக வார்த்தையை கேட்கக்கூடாது. கர்த்தருடைய ஆலோசனை கேட்க பிரயாசப்படணும், மனுஷிக ஆலோசனைக்கு உடன்படக்கூடாது. நீங்க உங்க புலம்பல் எல்லாத்தையும் தூக்கி எங்க போட்டுடணும்? கர்த்தருடைய சமூகத்துல வச்சிடணும். அதுக்கு பதிலா நீங்க புலம்பி தீர்க்க கூடாது. இந்த தேவனை வேண்டி, இந்த இயேசுவை வேண்டி எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க கேட்காமலே தன் ஜீவனை கொடுத்தவர் தான் இயேசு. நீங்க உங்க பாவத்துக்கு சாபத்துக்கு விடுதலை கேட்காமலே உங்களை விடுவிக்க வந்தவர் தான் இயேசு. நீங்க தேடி போகாமலே உங்களை தூக்கி நிறுத்த வந்தவர் தான் இயேசு. புரியுதுங்களா? உங்களுக்காக உயிர் தெழுந்த.